தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். விசிகாவினுடைய கொடிமரம் வெளிச்சநத்தம், மதுரை வெளிச்சநத்தத்தில் ஐயா திருமாவளவன் அவர்கள் வந்து ஏற்றி வச்சாங்க. அதை தொடர்ந்து மதுரை வருவாய் ஆய்வாளர் அவர்களும் கிராம நிர்வாக அதிகாரி, உதவி கிராம நிர்வாக அதிகாரி சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்காங்க, பணி இடைநீக்கம் பண்ணியிருக்கிறாங்க. அதை தொடர்ந்து இன்றைக்கு மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய வருவாய்த்துறையை சேர்ந்த அலுவலர்கள் அனைத்து பேருமே கிட்டத்தட்ட 500 பேர் பணிக்கு செல்லாமல் போராட்டம் நடத்தி இருக்கிறாங்க. ஏன், எதற்கு, எங்கே, எப்படி, திரட்டப்பட்ட தகவல்கள், தெளிவான விளக்கங்கள் அறிந்து கொள்வோம், தெரிந்து கொள்வோம் இன்றைய சமர்க்களத்தின் காணொலியில். கடந்த டிசம்பர் 7ஆம் தேதி மதுரை அருகே உள்ள சத்திரப்பட்டி காவல் நிலையத்துக்கு உட்பட்ட வெளிச்சநத்தம் அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் தன்னுடைய கட்சியின் கொடியை, விசிகாவினுடைய கொடியை ஏற்றினார். அதற்கு முன்னால் அதை ஏற்றக்கூடாதுன்னு பல சர்ச்சைகள் இருந்தப்ப அங்கே உள்ள மக்கள் போராடி கிட்டத்தட்ட மறியெல்லாம் பண்ணி ஆர்ப்பாட்டம் பண்ணி அந்த அந்த விஷயத்தில் அப்புறம் மாவட்ட ஆட்சியர் தலையிட்டு, காவல்துறை அதிகாரிகள்லாம் தலையிட்டு அந்த போராட்டம் முடித்து வைக்கப்பட்டு பிறகு வருவாய்த்துறையால் வந்து அனுமதியோடு அந்த கொடிமரம் ஏற்றப்பட்டது. ஏற்றப்பட்ட உடனேயே அதற்கு அடுத்த நாள் வருவாய்த்துறையினுடைய ஆய்வாளராக இருக்கக்கூடிய அனிதா என்பவரும், கிராம நிர்வாக அதிகாரியாக இருக்கக்கூடிய பரமசிவம் அவர்களும், உதவி கிராம நிர்வாக அதிகாரியாக இருக்கக்கூடிய பழனியாண்டி அவர்களையும் வருவாய்த்துறையினுடைய அதிகாரி, வருவாய் அதிகாரி அலுவலரான சக்திவேல் அவர்கள் பணியிடை நீக்கம் செய்கிறாங்க. இது அரசியலுக்குள்ள திமுகவுக்கும் விசிகாவுக்கும் நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு உட்கட்சி பிரச்சனை, ஒரு கூட்டணிக்குள் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையை மாவட்ட வருவாய்த்துறை அதிகாரிகள் மீது, அலுவலர்கள் மீது கொண்டு வந்து திணிப்பது என்பது இது சரியான ஒரு ஆட்சி முறையாக இல்லை. டிசம்பர் 6ஆம் தேதி ஒரு நிகழ்வு நடக்கிறது. அம்பேத்கருடைய நூல், எல்லாருக்குமான தலைவர் அம்பேத்கர்ங்கிற முறையில் அந்த நூல் வெளியிடப்படுது. அங்க ஆதவ் அர்ஜுனா என்கின்ற விடுதலை சிறுத்தைகளை சேர்ந்த துணை பொதுச் செயலாளர் தன்னுடைய கருத்தை அந்த மேடையிலே பதிவிட்டிருக்கிறார். அதை தொடர்ந்து வந்த பிரச்சனையின் காரணமாக, அதை தொடர்ந்து இருக்கக்கூடிய கூட்டணியினுடைய உள் முரண்கள் காரணமாக அரசு எந்திரம் என்ன செய்து அரசு அலுவலர்களை அது வந்து பணியிடை நீக்கம் செய்யுது அப்படின்னா இது எப்படிப்பட்ட அரசுன்னு பாருங்க. இப்ப இது ஒரு பக்கம் இருக்கட்டும், இந்த கைது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப அண்மை செய்தி என்ன தெரியுமா? மொத்தம் 21 பேர் மேல, விசிகாவினர் மேல வந்து வழக்கு போட்டிருக்கிறாங்க காவல்துறை. சத்திரப்பட்டி, மதுரை சத்திரப்பட்டியை சேர்ந்த காவல்துறை. ஏன் அப்படின்னா அந்த வெளிச்சநத்தம் கிராமம் வந்து சத்திரப்பட்டி காவல் நிலையத்து உட்பட்ட பகுதியாக வருது. அங்க வந்து 21 பேர் மேல 8 பிரிவுகளின் கீழ் வழக்கு. என்ன வழக்கு தெரியுமா? வருவாய் அதிகாரிகளை விசிகாவை சேர்ந்தவர்கள் தாக்கினார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கை வந்து போட்டிருக்கிறாங்க. இது இப்போ அண்மை செய்தி.
கூட்டணியில் இருக்கிற கட்சிக்கே இந்த நிலைனா மற்றவனுக்கெல்லாம் என்ன நிலைன்னு பார்த்துக்கோங்க. கூட்டணியில் இருக்கிற கட்சி கொடியை கூட ஏற்ற முடியாது. இந்த நேரத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் நீங்கள் நினைக்கலாம், உனக்கு எதுக்குப்பா அது, அது அவங்க உள்கட்சி பிரச்சனை, அவங்க பிரச்சனை, இதில் என்னப்பா, அதுவும் அவங்க கூட்டணிக்குள்ள உள்ள பிரச்சனை, உனக்கு என்னப்பான்னு. அண்ணன் திருமாவளவன் மேலே உள்ள ஒரு அக்கறை தான், வேற என்ன, அதுதான் கூட வச்சுக்கோங்க. ஆதவ் அர்ஜுனா என்ன சொல்லிட்டாரு? என்றைக்காவது அவர், நீங்கள் இப்போ விசிகால அதனுடைய மற்ற தலைவர்கள்லாம் இன்னைக்கு ஆதவ் அர்ஜுனாவை வந்து ரொம்ப விமர்சனம் பண்ணி பேசுகிறாங்க. நான் கேட்கறது, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கோட்பாடு தத்துவத்திற்கு எதிராக பேசினாரா ஆதவ் அர்ஜுனா அப்படின்னா அதை பற்றி பேச மாட்டேங்கிறீங்க. தலைவருடைய சொல்லை மீறிட்டாரு, தலைவருடைய அதை மீறிட்டாரு, தலைவருக்கு எதிராக பேசிட்டாரு. கூட்டணி தர்மத்தை நீங்க கூட்டணி தர்மம் பெருசா, விசிகாவினுடைய கருத்தியல் தத்துவம் பெருசா, எது பெருசுன்னு சொல்லுங்க. கூட்டணி தத்துவம் தான் பெருசுனா பேரறிவிப்பு செய்யுங்க. அதுக்கு வந்து ஒரு தனியா ஒரு கட்சி வேண்டியது இல்லையே. விசிகா விடுதலை சிறுத்தைகள் கட்சின்னு ஒன்று வேண்டியதில்லை. திராவிட முன்னேற்ற கழகத்தில் தலித்துகளுக்கான பாசறைன்னு கூட வச்சுக்கோங்க பேசாம, அதுவே வந்து சரியானதா போயிருமே. அப்ப உங்களுக்குன்னு கருத்தியல் தத்துவம் இருக்கே, அந்த தத்துவத்தை ஆதவ் அர்ஜுனா என்றைக்காவது தொற்றுக்காரா? அவர் என்ன சொல்றாரு? திருமாவும் முதலமைச்சராக இருந்தானே சொல்றாரு, ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு வேணும் தானே சொல்றாரு. அது ஒன்றும் விடுதலை சிறுத்தைகளுக்கு எதிரான கோட்பாடு கிடையாது. ஏன் விடுதலை சிறுத்தைகளை சேர்ந்தவர்கள் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொண்டு ஏன் கூட்டணியில் இருக்கிற போது அதிகாரத்தில் பங்கு வேணாமா? அந்த அதிகாரத்தின்படி விசிகாவை சேர்ந்தவர்கள் அமைச்சர் பெருமக்கள் ஆவதில் விசிகாவுக்கு விருப்பம் இல்லையா? அது அவங்களுடைய கருத்தியல் தத்துவம் இல்லையா? அப்பனா அதைத்தான் அவர் சொல்றாரு. விசிகாவுக்கு ஆட்சி அதிகாரத்திலே பங்கு கொடுக்காதீர்கள் அப்படின்னு சொன்னாரா? திருமாவிற்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுக்காதீர்கள் அப்படின்னு சொன்னாரா? இல்லையே. மதுவை ஒழிக்கணும், அவர் தான் முன்னால் நின்று அந்த மாநாடையே நடத்தி காமிச்சாரு. இப்ப இவ்வளவையும் செஞ்சுக்கிட்டு இருக்கிற ஒருத்தர், உங்கள் கோட்பாட்டை உடைக்காத ஒருத்தரை நீங்கள் வெறுப்பீர்கள் என்றால் இப்ப என்ன ஆயிடுச்சு? இப்ப நீங்க இங்கிட்டும் கெட்ட புள்ள, இங்கிட்டும் உங்களுக்கு ஆட்சியாளர்கள் சரியா இருக்கிறாங்களா? கொடியை இன்னைக்கு மட்டும் கிடையாது, அவங்க வந்த காலத்திலிருந்தே நீங்க கூட்டணியில இருந்தா கூட உங்க கட்சியினுடைய கொடியை ஏற்ற விடாமல் பல இடத்துல அவங்க உங்களுக்கு இடையூறு செஞ்சிருக்காங்க. இது கடந்த கால வரலாறு. அது விசிகாவுக்கு தெரியாதா? விசிகா தொண்டர்களுக்கு தெரியாதா? தொடர்ச்சியாக அண்ணன் திருமாவளவன் இப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாட்டை எடுப்பாரேயானால் நிச்சயமாக ஆதவ் அர்ஜுனா பின்னாலதான் விடுதலை சிறுத்தைகள் போயிருவாங்க. அதுதான் இனி நடந்துருமோ அப்படிங்கிற ஒரு பதட்டம் கூட இருக்கு. இன்னைக்கு தேவையெல்லாம் பாருங்க, வருவாய் அதிகாரிகள் வந்து இன்னைக்கு வந்து இந்த பிரச்சனைக்குள்ள சிக்கி இன்னைக்கு அவங்க பலியாகிறாங்க. இன்னைக்கு இப்போ வருவாய் அலுவலர்கள் எல்லா பேரும் இன்னைக்கு வேலை நிறுத்தம் பண்றாங்க மதுரையில். இப்போ ஒரு ஓட்டுநர்லாம் சேர்ந்து நடத்துனர்கள்லாம் சேர்ந்து ஒரு போராட்டம் நடத்துகிறாங்கன்னா உடனே யார் யாருப்பா ஓட்டுநர், யாரெல்லாம் லைசன்ஸ் வச்சிருக்காங்களோ உடனே இந்த வண்டி எடுப்பா ஓட்டிட்டு போப்பான்னு சொல்லிடலாம். மற்ற எந்த வேலைக்கு செஞ்சிடலாம். வருவாய்த்துறைக்கு நீங்கள் இப்போ உடனே இப்போ இந்த தொடர் போராட்டமாக மாறுதுன்னு வச்சுக்குவோம், தொடர் போராட்டமாக மாறுது, என்ன செய்வீங்க? உடனே வருவாய் அதிகாரிகளை வந்து புதுசாக உள்ள போட்டு வேலையை பாத்திர முடியுமா? மதுரையில் பட்டா கொடுத்துருவீங்களா? சிட்டா கொடுத்துருவீங்களா? இந்த வருவாய்த்துறை அலுவலர்கள் செஞ்ச வேலையெல்லாம் உடனே புதுசாக நீங்கள் நியமிக்கிறாள் செஞ்சிருவாங்களா? உங்க அரசியல், உங்க கூட்டணி, உங்களுக்குள்ள பிரச்சனைனா உங்களோட வச்சுக்கோங்க. இன்றைக்கு இந்த போராட்டம் தொடரப்போதா என்னன்னு தெரியல. இன்றைக்கு முழுவதும் அலுவல் எதுவும் நடக்கல. மதுரை ஆட்சியர் அலுவலகத்தில் அலுவல் எதுவும் நடக்கல. இது தொடர்ந்தா என்ன நடக்கும்? அப்ப நேற்று வந்த ஆதவ் அர்ஜுனாவுக்கு இருக்கக்கூடிய சுயமரியாதை கூட அண்ணனுக்கு இல்லையா அப்படிங்கிற ஒரு ஒரு பக்குவமுள்ள ஒரு விடுதலை சிறுத்தை ஒரு தொண்டனுக்கு தோணிருச்சுன்னா அவன் என்ன முடிவெடுப்பான்? அவர் மீது இன்னைக்கு வந்து நீங்க வந்து 6 மாத கால இடைநீக்கம் வச்சிருக்கீங்க. அதுக்கப்புறம் என்ன செய்வீங்க? அதுக்கப்புறம் ஒரு கடிதம் கொடுத்தா சேர்த்துக்குவீங்களா, சேர்த்துக்க மாட்டீங்களா? இல்லை அது வரைக்கும் அவர் இருப்பாரா, இல்லை வேற எங்கேயாவது போயிடுவாரா அப்படின்னா இதுல பல சிக்கல் சொல்றாங்க. இது நம்ம ஒரு முகமா பேசிக்கிட்டு இருக்கோம். ஆதவ் அர்ஜுனா கோட்பாட்டு தத்துவத்தை வந்து உடைக்கல அப்படின்னு ஒரு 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 பக்கமா நின்று பேசிட்டு இருக்கோம். இதுல இன்னொன்னு சொல்றாங்க, இது ஒரு மிகப்பெரிய நாடகம், இதை திமுக உணர்ந்து கொண்டதுங்கிறாங்க. அண்ணன் திருமாவர்களும் ஆதவ் அர்ஜுனா அவர்களும் மிகப்பெரிய ஒரு நாடகத்தை நடத்துகிறார்கள் அப்படிங்கிறத திமுக உணர்ந்துருச்சு. ஏன் தெரியுமா? அது உலக நாடக கம்பெனி. கருணாநிதி குடும்பம் என்பது நாடக கம்பெனிலையும் உலக நாடகம் கிடையாது, உலக நாடக கம்பெனி வச்சிருக்கிறாள். அவங்க கிட்ட போய் நீங்க இந்த நடிப்பெல்லாம் நடிக்கலாமா? 6ஆம் தேதி அவர் பேசுறாரு, 7ஆம் தேதி நீங்க கொடி ஏத்துறீங்க. அந்த கொடி ஏத்துனதுல இவ்வளவு பிரச்சனை, இன்னைக்கு உங்க மேல வழக்கு, 21 பேர் மேல 8 பிரிவுகளின் கீழே வழக்கு அப்படின்னா இது ஒரு பக்கம், இது ஒரு நாடகமாக இருக்குமோ? அப்பனாதான் இங்கிட்டு நம்ம ரேட்டிங் ஏற்ற முடியும், கூட்டணியில அங்கம் வைக்க முடியும். ஏன் கூட்டணியில நீங்க ஆட்சி அதிகாரத்துல பங்கு வைக்கிறதுக்கு உங்களுக்கு முழு உரிமை இருக்கு. அதுவும் திமுகவினுடைய கூட்டணியில உங்களுக்கு 100க்கு 200% உரிமை இருக்கு. ஏன் தெரியுமா? ஏன் இவங்க மத்தியில ஒன்றிய அரசுல போய் நிக்கிறப்ப காங்கிரஸோடையோ இல்ல பிஜேபி கூடயோ யார் ஆட்சியில் இருக்காங்களோ அவங்களோட இவங்க ஆட்சி அதிகாரத்துல பங்கு போட்டிருக்காங்களா இல்லையா? சனாதனம் பேசுவாங்க, இந்துத்துவா பேசுவாங்க, என்னென்னமோ பேசுவாங்க, ஆரிய ஒழிப்பு பேசுவாங்க. ஆனா பாரதிய ஜனதா ஆண்டாலும் காங்கிரஸ் ஆண்டாலும் தொடர்ச்சியாக 18 ஆண்டு காலம் ஆட்சி அதிகாரத்துல பங்கோடு சேர்ந்த கூட்டணியில இருந்தாங்களா, இல்ல இந்த மாதிரி விசிகா மாதிரி சும்மா இருந்தாங்களா? அப்ப அதை கேட்கறதுல ஒன்றும் தப்பு இல்லையே. அப்ப அந்த நெருக்கடிக்கு கொண்டு போகணும்னா இந்த நாடகத்தை அரங்கேற்றினாதான், இப்படி ஒரு அழுத்தத்தை கொடுத்தாதான் கொண்டு போக முடியும் அப்படிங்கிறதுக்கான நாடகமா இது. ரெண்டாவது நான் சொன்னது கருத்தியல் தத்துவத்துக்கு ஆதவ் அர்ஜுனா ஒன்றும் செய்யலை, அதை அவரையே வந்து வெறுக்கிறீங்கிறது ஒன்று. இன்னொன்று, இது ஒரு பெரிய திருமாவளவனும் ஆதவ் அர்ஜுனாவும் செய்யக்கூடிய நாடகம்ங்கிறது ரெண்டு. இதில் மூணாவது பார்ட் ஒன்று இருக்குங்க. இதில் மூணாவதாக என்ன நினைக்க தோணுது அப்படின்னா, சபரீசனுக்கும் ஆதவ் அர்ஜுனாவுக்கும் ஏற்பட்ட முரண்கிறாங்க. ஏன் அப்படின்னா 2021 சட்டமன்ற தேர்தலில் மதிப்புக்குரிய ஐயா பிரசாந்த் கிஷோர் அவர்களுடைய அந்த பணியில இவரும் இருந்தார் அப்படிங்கிறாங்க. அந்த பணியில இருந்துட்டு அதற்கு பிறகு தொடரும் போது இவங்க ஒரு அமைப்பை கட்டுறாங்க, சபரீசன் எல்லாரும் சேர்ந்து. அதுக்கு ஆதவ் அர்ஜுனா வைக்கிறாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு அவரை நீக்கிறாங்க. இதுக்கு இடையில ஆதவ் அர்ஜுனா சொல்றாரு சபரீசன்ட்ட, இந்த வியூகம் வகுத்து கொடுக்கும்போது உதயநிதி ஸ்டாலினை துணை முதலமைச்சராவோ அமைச்சராவோ ஆக்காதீங்க, இப்போதைக்கு அவருக்கு ஒரு முக்கிய இடத்தை கொடுக்காதீங்க, அது திமுகவுக்கு மிகப்பெரிய பின்னடைவை தரும் அப்படின்னு சொல்லி முட்டு கொடுத்ததாகவும், அதை சபரீசன் ஸ்டாலின்ட்ட கடத்தினதாகவும், இந்த விஷயம் உதயநிதி ஸ்டாலினுக்கு தெரிந்து ஆதவ் அர்ஜுனா மீது கோபம் கொண்டதாகவும், அந்த கோபத்தின் வெளிப்பாடுதான் அந்த பெண் என்கின்ற அந்த அமைப்பினுடைய தலைவராக இருந்த ஆதவ் அர்ஜுனாவை நீக்கினார்கள் என்பதும், ஆக உதயநிதி ஸ்டாலினுக்கும் ஆதவ் அர்ஜுனுக்குமான அந்த மோதல் தான் ஆதவ் அர்ஜுனாவை கொண்டு வந்து விசிகாவில் இணைத்து அவருக்கு எதிராக செயல்படுவதற்கான வேலையை ஆதவ் அர்ஜுனா செய்கிறார். இப்படி மூன்று தரப்பாக மூன்று அலசல்களாக இந்த விஷயத்தை பார்க்க வேண்டியது இருக்கு. இதுல எது உண்மைன்னு தெரியாது. ஆனால் எது நடந்தாலும் விடுதலை சிறுத்தைகளுக்கு இதுல ஆதாயம் தான் உண்டு, வேற ஒண்ணுமே கிடையாது. இதுல ஆதாயம் தான் இருக்கிறது. கிட்டத்தட்ட கூட்டணியை விட்டு வெளியேற்றக்கூடிய நிலைக்கு திமுக வந்துட்டாங்க. கிட்டத்தட்ட மிகப்பெரிய நெருக்கடியை கொடுக்கக்கூடிய நிலைக்கு விடுதலை சிறுத்தைகளும் வந்துட்டாங்க. இது ரெண்டும் வந்து சரியா வந்து நின்றுகிட்டு இருக்கு. அவர் ஆதவ் அர்ஜுனா கேட்கிற ஒரு முக்கியமான ஒரு கருத்து, 25% வாக்கு மட்டுமே வைத்திருக்கக்கூடிய திமுக எப்படி பெரிய கட்சி? இந்த மாதிரியான கூட்டணி கட்சிகள் சேர்ந்து தானே நீங்க பெரிய கட்சியா காட்டிட்டு நீங்க ஆட்சியில இருக்கீங்க. அப்ப ஏன் நீங்க ஆட்சி அதிகாரத்துல பங்கு தர மாட்டேங்கிறீங்க? ஏன் மன்னர் ஆட்சி நடத்துறீங்க? ஏன் பிறப்பின் அடிப்படையில் முதலமைச்சரை கொண்டு வர்றீங்க? சினிமாவில் வந்து இன்னைக்கு 4000 கோடிக்கு மேல ஒரே ஒரு நிறுவனம் மட்டும் செய்தே, இது எல்லாம் வந்து ஒட்டுமொத்தமாக ஸ்டாலினை அல்ல, உதயநிதி ஸ்டாலினை மட்டுமே குறிவைக்கிறது. திமுகவை கிடையாது, ஸ்டாலினை கிடையாது. முழுக்க முழுக்க உதயநிதி ஸ்டாலினை ஆதவ் அர்ஜுனா கார்னர் பண்ணுவதற்கு திட்டமிட்டு அவருடைய நற்பெயரை கெடுப்பதற்கான காரணம் நான் சொன்ன மாதிரி சபரீசனுக்கும் இவருக்குமான அந்த முரணாக கூட இருக்கலாம். எப்படி பார்த்தாலும் எல்லாம் ஒன்றுதான். ஆனால் இப்பவும் சொல்றேன், இது நாடகமாக இருக்கட்டும், இல்லை என்றால் உதயநிதி ஸ்டாலினுக்கு மாற்றாக இவர் வந்து ஒரு ஒரு முன்கூட்டி திட்டத்தோடு வந்து விடுதலை சிறுத்தைகள் சேர்ந்ததாக இருக்கட்டும், எந்த அடிப்படையில் எடுத்தாலுமே ஆதவ் அர்ஜுனா பேசினதுல எந்த தவறுமே இல்லை, எந்த தவறுமே இல்லை அப்படிங்கிறத 100% ஆணித்தரமாக சொல்லலாம். இப்போ இதுல இருந்து என்ன தெரியுது? திமுகவினுடைய கூட்டணி உடையும் தருவாயில்தான் அந்த கூட்டணியினுடைய அந்த நடவடிக்கைகள், அதனுடைய உள்கட்சி பிரச்சனைகள் எல்லாம் இருக்கிறது என்பது உண்மையே. பொறுத்திருந்து பார்ப்போம். விடுதலை சிறுத்தைகள் சீறி பாயப் போகிறார்களா, பாய்ந்து பறக்கப் போகிறார்களா, இல்லை என்றால் பம்மி பதுங்கப் போகிறார்களா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம். இது சமர்க்களம், சமரசமற்ற தமிழ் தேசிய ஊடகம்.